ஆகஸ்ட் 25, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 325 எழுத்தாளர் ஜானகி கிருஷ்ணனின் மொழிபெயர்ப்பு இலக்கியம் குமார சம்பவம் மகாகாவியம் அத்தியாயம் 9. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ஒரு நாள் சர்வாந்தர்யாமியான பகவான் தன் அறையில் அந்நிய ஜீவன் ஏதோ ஒன்று வந்திருப்பதை உணர்வால் அறிந்தார். ஒரு புறா தன் சிறகுகளை விரித்துக் கொண்டு அப்பொழுதுதான் வந்து இறங்கியது போல தென்பட்டது. பார்த்தவுடன் தெரிந்து கொண்டார் யார் என்று. புறாவின் வேஷத்தில் வந்திருப்பது அக்கினியே. அதை கண்டதும் அகாலத்தில் எந்த முன் அறிவிப்பும் இன்றி வந்து நின்றதால் பயங்கரமாக கோபம் கொண்டார். அக்னி தன் ஸ்வரூபத்தை எடுத்துக்கொண்டான். பயத்தால் நடுங்கியவன் அழும் குரலில் தான் வந்த தூது செய்தியை சொன்னான். ஸ்மராரி அவர் காமனையே தகித்தவர். தடுமாறியபடி பேசலானான். பிரபு, உலக நாயகன் தாங்களே தேவலோகவாசிகளின் கஷ்டங்களையும் தீர்ப்பவர். அதனால்தான் சுரேந்திரன் முதலானோர் உங்களிடம் என்னை அனுப்பியுள்ளார்கள். தைத்தியர்களால் துன்புறுத்தப்பட்டு உங்களை சரணடைகிறார்கள். ஆபத் பாந்தவன், ஆபத்து வந்தால் பந்துவாக காப்பவன் தாங்களே. மனைவியுடன் நீங்கள் இருக்கும் இடம் தெரியாமல் தேடி தேடி கண்டுகொண்டோம். 100 ருதுக்கள் கடந்து விட்டன, 100 வருஷங்கள். உங்கள் தரிசனம் பெறாமல் தேவர்கள் தவிக்கிறார்கள். தீனர்களாக உங்களுக்கு செய்யும் சேவைகளும் செய்யாமல் இந்திரன் முதலான அனைவரும் வருந்துகிறார்கள். நேரில் காண்போமா என்று எதிர்நோக்கி என்னை இந்த புறா வேடத்தில் உங்களிடம் தூது அனுப்பியிருக்கிறார்கள். ஹே வித்வன், இதுதான் காரணம். நான் முன்னறிவிப்பின்றி இங்கு வந்து சேர்ந்தேன். பிரபோ, பகவன், க்ஷமஸ்வ, பொறுத்தருள வேண்டும். தேவேந்திரனின் ஆணையை ஏற்று செயல்படும் தூதனாக வந்த நானும் உங்களையே சரணடைகிறேன். தவறான காலத்தில் அனுமதியின்றி வந்த என்னையும் பொறுத்தருள வேண்டும். பகவானே, எங்கள் வேண்டுகோளையும் கேளுங்கள். உங்கள் மகனை வேண்டுகிறோம். இந்திரன் படைக்கு சேனானி தலைவனாக இருந்து தேவலோகத்தை காக்க அவனால் தான் முடியும். தேவலோக தலைவனாக தேவ ஐஸ்வர்யத்தை, ராஜ்ய லட்சுமியை அவன் பொறுப்பில் விட தேவராஜன் காத்திருக்கிறான். மூவுலக நாயகனாக காக்கும் பொறுப்பை உங்கள் மகன்தான் ஏற்று செய்ய வேண்டும். உங்கள் அருளால் தான் இவை அனைத்தும் சாத்தியமாகும். ஜாதவேதன் எனப்படும் அக்னியின் வேண்டுகோளை கேட்டு பகவான் ஸ்ரீ சங்கரன் மகிழ்ந்தார். தகுதியான வேண்டுகோளை தகுதியான சொற்களுடன் சொன்னதாக பாராட்டினார். அழகிய சொற்களால் தங்கள் தலைவர்களை விவரங்கள் அறிந்தவர்கள் மகிழச் செய்கின்றனர். காரியத்தின் சித்தி நிறைவேறுதலும் அதை சார்ந்தே இருக்கும் என்பதாக. மதனை வென்றவர் என புகழப்படும் பகவான் ஈசன் மனம் நிறைந்து வாழ்த்தினார். தாரகாசுரனை வெற்றி கொள்ள வேண்டும் என்பதுதானே அவர்கள் எதிர்பார்ப்பு.
சக்கரன் இந்திரனின் சேனாபதியாக, வெற்றி வீரனாக, அகிலலோக நாயகனாக விளங்கப் போகும் தன் மகனை மனதிலேயே திட்டமிட்டுக் கொண்டார். யுகாந்த கால அக்னி போன்ற தன் வீரியத்தை அக்னியிடம் அளித்தார். மனைவியின் கூடலுக்கு பின் வெளிவந்த ரேதஸ் மற்ற எவராலும் தாங்க முடியாத அமோகமான அவருடைய வீரியம். ஊர்த்வ காமினி மேல் நோக்கி செல்வது அவருடைய வீரியம், கீழே விழாது எனப்படுகிறது. அக்னியின் கதி மேல் நோக்கியே செல்லும் என்பதாலும் அதை அக்னி மிகுந்த பயத்துடனும் கவனத்துடனும் ஏற்றுக்கொண்டான். தன்னுடைய மூச்சு காற்றுப்பட்டே மலினமான கண்ணாடியை தூக்கிச் செல்பவன் போல தன்னையே மலினமாக்கிய சங்கரனின் தேஜஸை கவனமாக பாதுகாத்து வைத்துக் கொண்டான். சர்வபட்சன், கிடைத்ததை உடனடியாக முழுவதுமாக உண்பவன் என்று அக்னிக்கு பெயர். பகவான் சொன்னார், சர்வபட்ச, மிக பெரும் செயலை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்றார். தேவி மலைமகளோ சபித்தாள். எனக்குரியது என் மகனை பெறுவது என்ற செயல், அதை பறித்த உன்னை குஷ்டம் வந்து சூழட்டும். புகை அக்னியுடன் இணைந்தே இருப்பது. தேவியின் சாபத்தை ஏற்றுக்கொண்ட அக்னி தன் இயல்பான ரூபமில்லாமல் பனி சூழ்ந்த மலினமாக சரோஜ மலரின் கோசம் மகரந்தங்களுடன் இருப்பது போல அக்னி ரூபமே போல உக்கிரமான சங்கர வீரியத்தை மறைத்து எடுத்துக்கொண்டு அவ்விடத்தை விட்டு விலகிச் சென்றான். தட்சனின் சாபத்தினால் க்ஷயம் குலையும் தன்மையை பெற்ற சந்திரன் போல ஒளியிழந்து வெளியேறியது போல என்று உதாகரணம். கிரிஜா மலைமகள் பலவிதமான உணர்ச்சிகளுக்கு ஆளானவளாக இருந்தாள். தனிமையில் இருந்த தங்கள் இருவருக்கும் இடையில் வருவதாவது என்று அக்னியிடம் வெட்கம், அதனால் கோபம். அவளை சமாதானப்படுத்த கிரீசன் முயன்றார். அவள் கண்ணீரை தன் மேலாடையால் துடைத்து சந்திரனுடன் ஒப்புவமையாக சொல்லப்படும் அவள் முகத்தை தன் கையில் ஏந்தி கண்ணீரால் கலைந்து வழிந்த அஞ்சனம் கண்மை துடைத்து பலவாறாக சமாதானம் செய்தார். சமாதானமாக சொல்லாலும் செயலாலும் அவள் மனக்குறையை தீர்த்தார். காற்று வீசி தாபம் குறைவது போல காளிதாசனை உபமா காளிதாசஸ்ய என்பர். உவமைகள் அவருடைய சிறப்பு. கேசமும் அதில் சூடியிருந்த மலர் மாலைகளும் அவிழ்ந்து தொங்கின. அதை சரி செய்தபடியே பேச்சு கொடுத்தார். சந்திரனை தன் தலையில் சூடிய பெருமான் பாரிஜாத மலர்கள் தரையில் சிதறி கிடப்பது போல அவள் கேசத்தின் மலர்கள் உடல் முழுவதும் இறைந்து பாதங்களில் வணங்கி கிடக்கும் பக்தர்கள் போல பாதங்களில் விழுந்து கிடந்ததாக கவியின் வர்ணனை. கன்னங்களின் வாசனை திரவியங்கள் பூசியிருந்தது. அதன் மேல் வழிந்த கண்ணீரால் கலைந்து கிடந்ததை கை விரல்களால் அளைந்தது மந்திராட்சரங்களை எழுதுவது போல இருந்ததாம். இதுவும் காவியாலங்காரம். இவரால் சபிக்கப்பட்டு மறைந்திருந்த காமன் இதுதான் சமயம் என்று அவள் முகமாகிய சக்கரத்தில் வந்து இறங்கியது போல் இருந்ததாம்.
காங்கேயன் எனப்படும் ஹரன் மேருமலையின் மகள் அவள் என்பதையும் குரல் வளைவில் ஸ்வர பிரஸ்தாரங்கள் இருப்பதையும் சுட்டி கேட்டு திடமான ஸ்தனங்களையும் புகழ்ந்து பேசி சமாதானம் செய்தார். கங்கா பிரவாகம் போல அழகின் பெருக்கு லக்ஷ்மிகரமாக இருப்பதாக சொன்னார். மனோபவன் எனும் மன்மதனின் பாசத்தால் கட்டப்பட்டவர் போல ஒவ்வொரு அங்கமாக வர்ணித்தார். தன் மூன்றாவது கண் அக்னியே என்பதை சொல்லி புத்தம் புது நீலோத்பல புஷ்பம் போன்ற அவள் கண்களில் இயல்பான சோபையை வரவழைத்தார். தன் உயிருக்குயிரான வாழ்க்கை துணைவி அவள் முகம் வாழ பொறுக்காத சாதாரண ஆண்மகன் போல அவளை சமாதானப்படுத்தினார். சௌபாகியவதி சதி மெல்ல மெல்ல இயல்பானவள் ஆனாள். சதிபதிகள் அந்யோன்யமாக இருப்பவர்களில் அம்பாவான சதிக்கு இணை யாரும் இல்லை என்பது பொதுவான கருத்து. அதைத்தான் கவி சௌபாகியவதீஷு துர்யாம் என்று வர்ணிக்கிறார். அவள் சகிகள் விஜயா, ஜெயா என்பவர்கள் வந்தனர். வழக்கமாக செய்யும் பணிவிடைகளை செய்தனர். நீராடவும் அலங்கரித்துக் கொள்ளவும் உதவினர். ராஜசபைக்கு செல்ல தயாராக ஆனவளை வந்திகள் பாடியும் வாத்தியங்கள் வாசித்தும் வரவேற்றனர். தாள வாத்தியங்களுடன் கந்தர்வர்கள் வந்தார்கள். சங்க துவனியும் பினாகபாணியை துதிக்கும் சுப்பிரபாதங்களும் சுஸ்வரமாக கேட்டன. தேவர்கள் அனைவரும் கூடியிருந்தனர். வாசலில் காவலிருந்த நந்தி அவர்களை கிரமமாக உபச்சரித்து அழைத்து வந்தார். அவர்கள் தங்கள் வணக்கத்தை தெரிவிக்க வந்திருப்பதை பகவான் ஹரனிடம் வந்து தானும் கைகூப்பி வணங்கியபடி தெரிவித்தார். மகேஸ்வரன் தன் மானச ராஜஹம்சி என ஹிமாத்தி மகளை கைப்பற்றி அழைத்து கொண்டு வந்திருந்த தேவர்களை சந்திக்க சபைக்கு வந்தார். மகேந்திரன் முதலான தேவர்கள் தலையில் கூப்பிய கைகளை வைத்தபடி வந்து வணங்கி மூ உலகத்துக்கும் தாயான பார்வதி தேவியையும் வணங்கி நின்றனர். அவர்களிடம் குசலம் விசாரித்துவிட்டு அவர்கள் அகன்றதும் தன் ரிஷப வாகனத்தில் நந்தியின் உதவியுடன் சைல புத்திரியும் ஏறிக்கொண்ட பின் புறப்பட்டார். மனோவேகத்தில் இருவருமாக வானத்தில் செல்லும் சமயம் எதிர்பட்ட மற்ற தேவர்களும் கந்தர்வர்களும் தங்கள் விமானங்களில் சஞ்சரித்தவர்கள் வணங்கியதை ஏற்றுக்கொண்டபடி சென்றார். உடல் ஆயாசங்களை நீக்கும் சக்தி வாய்ந்த ஆகாய கங்கை ஜலத்தில் மூழ்கி எழுந்து பாரிஜாதம் முதலான மலர்களின் மணத்தையும் ஏந்தியபடி வந்த காற்றை அனுபவித்தபடி கிரீஜா கிரீச என்ற இருவரும் சென்றனர். கைலாச மலை ஸ்படிகம் போல தெரிந்தது. மலையரசன் எனப்படும் கைலாச மலை வானத்தை தொட்டுவிடும் போன்ற உயர்ந்த மலை. சந்திரனை சிரசில் தரித்த பகவான் ஹரனை போலவே அதன் முனையிலும் சந்திரபிம்பம் தெரிந்தது. இவர் போகி பாம்புகளை தரித்திருப்பது போல அந்த மலையின் சாரலில் உல்லாசமாக பொழுதை கழிக்க வந்த போகிகள் நிரம்பி இருந்தனர்.
பஸ்மத்தை விபூதியை தரித்த பகவான் ஹரன் போலவே வெண்மையான பனிமூடிய சிகரத்தோடு மலையும் காணப்பட்டது. ஸ்படிக மலையில் தங்கள் பிம்பத்தை பார்த்து அந்த உல்லாச பயணிகள் ஒருவரை ஒருவர் சீண்டி மகிழ்ந்தனர். அதில் சந்திரனின் தோற்றம் மேலும் பிரகாசமாக தெரிவதைக் கண்டு மகிழ்ந்தனர். அதன் களங்கமும் கஸ்தூரியின் கருமையுடன் மணமும் உள்ளதா என்று சோதித்து பார்ப்பது போல பார்த்தனர். அவர்கள் ஏறி வந்த யானைகளும் தங்கள் பிரதிபிம்பத்தைக் கண்டு பிரமித்தன. சித்தர்களும் அவர்களை சார்ந்த பெண்களும் அந்த ஸ்படிக மலையில் சாரையை இருந்தவர்கள் இரவில் தாரகைகளை பார்த்து தங்களுடைய முத்துமாலைகளோ என சந்தேகம் தோன்ற தங்களுடைய உடலில் அவை இருக்கின்றனவா என பார்த்து கொண்டனர். அற்புதமான அந்த காட்சியை கண்டும் மனநிறைவை அடையாதவர்கள் இரவில் தலையில் சூடாமணி போல மலையுச்சியில் சந்திரன் உதித்ததை பார்த்து பரவசமானார்கள். தம்பதிகள் அந்த இரவின் அழகில் சுற்றி வந்தபடி இருந்தனர். தேவர்கள் பிரிய மனைவிகளுடன் பிரதிபிம்பங்களை பார்த்தபடி ஒன்றே பலவாக தெரிகிறது, அதுவே இந்த ஸ்படிகமலையின் விசேஷம் என பேசிக் கொண்டனர். அவர்களுடன் தேவதேவனும் கௌரியுடன் அவர்களின் சேஷ்டைகளை ரசித்தபடி சென்றனர். நந்தி முன்னால் வழிகாட்டுவது போல செல்ல மெதுவாக பின் தொடர்ந்தனர். முன்னெற்றியில் குழல்கள் அலைய சுகமான அந்த சூழ்நிலையை இருவரும் அனுபவித்தனர். காளிகாவாக கபால மாலை தரித்து ஆடும் தேவி நடனமாடினாள். அவளை அணைத்தபடி ஈசனும் உடனாடி காமனை வென்றவரே காமவசமானது போல ஆனார். அந்த மலைச்சாரலில் அற்புதமான இயற்கை எழில் கொஞ்சும் இடம். அந்த சமயம் நந்தி முதலான மற்றவர்களும் அனுசரணையாக பாடியும் தாளங்களை இசைத்தும் வாத்தியங்களை வாசித்தும் ஆடலுக்கு துணை போவது போலவும் மனோகரமாக விளங்கியது. இதுவரை ஸ்ரீ காளிதாசரின் குமார சம்ப காவியத்தின் கைலாச கமனம் என்ற 9வது அத்தியாயம் தொடரும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.